Hi hello, welcome to my channel. நாம் இன்றைக்கி Bakisakis Magical World சேனலில் 90s kids பொட்டிக்கடை பால்கோவா எப்படி டேஸ்ட்டாக வீட்டிலே செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டிலே இதை ட்ரை பண்ணேன். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு, சூப்பராக வந்தது, ரெசிப்பியும் நல்லா இருந்துச்சு. நாம் இந்த ரெசிப்பியை எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் பாருங்கள், ஒரு 25 கிராம் கூட இருக்கும், அந்த பவுல் எடுத்துக்கிட்டேன். 25 கிராம் ஒரு பவுல் எடுத்து அந்த பவுலால் 2 கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கிறேன். நீங்கள் உடச்ச கடலையை ஃப்ரை பண்ணி கூட லேசாக வறுத்து கூட எடுத்துக்கலாம். நான் வறுக்கலாம் இல்லை, அப்படியே எடுத்துக்கிறேன். 2 கப்பு உடச்ச கடலை எடுத்தாச்சு. அது கூடவே 2 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கணும். எங்களுக்கு வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்தால் ஓகே, அதனால் நான் ஒன்றரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் உடச்ச கடலை எடுத்தோமோ அதே கப்பால் தான் சர்க்கரையும் எடுத்துக்கிறோம். பாருங்கள், நான் 1 கப்பு சர்க்கரை சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு அரை கப்பு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் 2 கப்பாக கூட எடுத்துக்கலாம். சர்க்கரையும் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா பைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இதை அந்த கொரகொரப்பு இல்லாமல் லேசாக கொரகொரப்பு இருக்குது, அதனால் நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். மாவு சலிக்கிற சல்லடை குட்டியாக இருந்துச்சு, அதை வச்சு நான் சலிச்சிக்கிறேன். அந்த கொரகொரப்பு இல்லாமல் நல்லா பவுட்ராக பைன் பவுட்ராக சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக சலிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே அரைச்சது எல்லாமே சலிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா பைன் பவுட்ராக இருக்குது. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் பொட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அடுப்பு வந்து இந்த பால்கோவா செய்கிறதுக்கு ரொம்ப சிம்மில் இருக்கணும். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் நல்லா சூடு ஏறட்டும்.
இதில் நான் ஃபுல்லாக நெய் சேர்த்து செய்யலாம். நான் ரொம்ப நெய் சேர்த்தா திகட்டுன்றதுக்காக ஒரு குட்டியாக குழம்பு கரண்டி வச்சுருக்கேன். அது ஒரு 25 கிராம் பிடிக்கும். அந்த குழம்பு கரண்டியால் ஒரு குழம்பு கரண்டி அளவு கோல்டு வின்னர் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது, கோல்டு வின்னர் அது மாதிரி ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தாச்சு. அதே குழம்பு கரண்டியாலேயே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பசு நெய் இது, நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் இங்கே கடையில் எங்கேயுமே வாங்க மாட்டேன். ஊர்லேருந்து ஒரிஜினலான பசு நெய் தான் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே செய்வேன். அந்த நெய்யும் சேர்த்தாச்சு. நெய் எண்ணெய் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் அரைச்சி எடுத்து சலிச்சு வச்சுருந்த மாவை இந்த நெய் கூட சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடுப்பு லோவில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் கூட இருக்கக்கூடாது, லோவில் மட்டுமே இருக்கணும். ஏன்னா இந்த மாவு வந்து கருகிடும். அதனால் ரொம்ப லோவில் வச்சுட்டு இந்த மாவை நம்ம சேர்த்து அந்த நெய் கூட நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். நம்ம நெய் எண்ணெய் சேர்த்ததால் கட்டிகள் வர வாய்ப்பு இல்லை. தண்ணி சேர்த்தா தான் கட்டி கட்டியாக வரும். பாருங்கள், நான் ஓரளவுக்கு நல்லா இது பண்ணிட்டேன். எனக்கு நெய் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் திரும்பவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இந்த நெய் நல்லா மாவு கூட ஒன்று சேர அளவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம சர்க்கரையும் சேர்த்து அரைச்சதால் ஹீட் ஆக ஆக நமக்கு அது கொஞ்சம் மெல்ட் ஆகி நல்லா பால்கோவா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூடாக இருக்கும்போதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மரக்கரண்டி இருந்தால் நல்லா ஓரமாக தள்ளி விட்டு நம்ம கேக்கு பதத்துக்கு, பால்கோவா பதத்துக்கு அதை நம்ம கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் மேலே நெய் தடவிட்டு நல்லா ஒரு பக்கமாக ஒரு பிளேட்டில் நல்லா ஒரு பக்கம் தள்ளி விட்டு சமப்படுத்திக்கோங்க.
அதுக்குன்னு ஒரு பவுல்லாம் வாங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம நார்மல் சாப்பிட்ற தட்டுலேயே இந்த மாதிரி செய்யலாம். நம்ம ரெடி பண்ணியிருந்த அந்த பால்கோவா மிக்ஸை கொட்டி இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க கரண்டியால். ஏன்னா சுடும், அதனால் ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே சூடு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தி எடுத்து ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு கத்தியால் ஸ்லைஸ் போடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை ஸ்லைஸ் போடணும். ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா சூடு ஆறிடும். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைஸ் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் பால்கோவா எப்படி இருக்குன்னு. நம்ம ஸ்லைஸ் போடும்போதே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டான நல்லா ஜூஸியான பொட்டிக்கடை பால்கோவா நம்மளே வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணலாம். டேஸ்ட் வைஸுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு 15 to 20 minutes தான் சூப்பரான ஸ்வீட்டு நம்மளே வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் எங்கள் வீட்டில் ஃப்ரைடே ஏதாவது ஸ்வீட் செய்யணும் பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக நான் இந்த ஸ்வீட் செஞ்சேன். நல்லா சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான பொட்டிக்கடை பால்கோவா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். 90s கிட்ஸ்னாலே இந்த பால்கோவா யாருக்குமே மறக்க முடியாது. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.